வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு மனசில் நினச்ச விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதுதான் இந்த பதிவு. வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவினுடைய நோக்கம் என்னென்னா, இந்த போராட்டமான வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம்னா எல்லாமே நம்மளுடைய மனசை பொறுத்து தான் இந்த வாழ்க்கை போராட்டமாக அமைஞ்சிருக்குதா, ரொம்ப வேக வேகமாக போயிட்டுருக்குதா அப்படின்லாம் நம்ம நினைக்க தோணும். எல்லாத்துக்குமே எண்ணங்கள் தான் காரணம் இல்லையா? இந்த போராட்டமான வாழ்க்கையில் நாம் என்ன வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறோமா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய மனசையும் எண்ணத்தையும் கட்டுப்படுத்தி எப்போதும் போல் அமைதியாக நிதானமாக நீரோட்டம் போல் வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களால் என்ன முடியுமோ அந்த உழைப்பை கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். மற்றவங்களை பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து, மற்ற எல்லா விஷயங்களுக்காகவும் உங்களை நீங்கள் வருத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏமாற்றம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏங்கி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதுமே யாரையும் ஒப்பிட்டு உன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்தாத. அது ரொம்ப ரொம்ப ஒரு ஏழ்மையிலும் ஏழ்மைக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் உன் மனசு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா நீ வசதிக்காரன், உன் மனசு சந்தோஷமாக இல்லைன்னா நீ ஏழை. அது மாதிரி யாரை போலவும் வாழ நினைக்காதே. உனக்கான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்து. அது சந்தோஷமான வாழ்க்கையாக அமைவதற்கான ஒரு வழியை நீ தான் உருவாக்கணும். எல்லாரும் போல வாழ நினைக்காத. உனக்குன்னு தனி வாழ்க்கையை உருவாக்கு. உன் குடும்பத்தை நீ எப்படி பார்த்துக்கணும்னு நீ நினச்சி இருக்கிறியோ அது மாதிரி பார்த்துக்கோ. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இந்த மாதிரி ஒரு பையனுக்கு இப்படி பெரிய வண்டி வாங்கி கொடுத்துட்டான், அந்த மாதிரி நாமளும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் தான் எதையுமே வாங்கணும். நம்ம ஒரு பொருள் வாங்கும்போது தேவையா அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்கு மீறி தான் அந்த பொருளை நம்ம வந்து வாங்கணும். தேவையில்லைன்னா அந்த பொருளை வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போவுமே மனசு வந்து ஒன்றை விட்டு ஒன்று தாவிக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையை ஒன்றை விட்டு ஒன்று தாவிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது குரங்குத்தனமான வாழ்க்கையாகி போயிடும். மனிதத்தன்மையான வாழ்க்கை இருக்காது. ஆனால் மனிதத்தன்மையான வாழ்க்கை என்னென்னா, எண்ணத்தை பயன்படுத்தி அதன் பிறகு அழகாக வாழ்க்கையை நடத்துவது தான் இந்த வாழ்க்கை, மனிதத்தன்மையான வாழ்க்கை. குரங்குத்தன்மையான வாழ்க்கைங்கிறது வந்து மற்றவரை பார்த்து அடுத்து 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 இது வாங்கணும் அது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே உங்களுடைய வாழ்க்கை போராடி கொண்டே இருப்பீங்க. ஆனால் வாழ மாட்டீங்க.
சந்தோஷம் இருக்காது. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் இந்த மனித பிறப்பு. அதை முறையான வாழ்க்கையாக, அமைதியான வாழ்க்கையாக, யாரையும் கெடுக்காமல், யாரையும் துன்புறுத்தாமல், எல்லோரையும் மகிழ்வித்து மகிழ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தி அதில் நாம் சந்தோஷமாக வாழ்கிறது தான் வாழ்க்கைன்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா போட்டி போட்டு ஒருத்தவனை தோக்கடிச்சு அதில் அவனை காயப்படுத்தி நாம் என்னமோ பெரிய அதிகாரப்பூர்வமான பெரிய கலெக்டர் மாதிரி பெரிய அறிவார்ந்த சிந்தனை உடைய மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்கிறோம், பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்போவுமே அடுத்தவனை டாமினேட் பண்ணி அடுத்தவனை அடக்குமுறை பண்ணி அதில் நான் குளிர்காயறது வாழ்க்கையே கிடையாது. எல்லோரும் அப்படி தான் நினச்சிட்ருக்காங்க. போட்டி பொறாமைகள் நிறைந்த உலகத்தில் வந்து இதெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு கூட்டாக நல்ல உடன்பாடோடு நேர்மறை சிந்தனையோடு இதெல்லாம் வந்துடணும். எல்லாம் கலியுகம்னு சொல்கிறாங்க. கலியுகமாக நாம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் அந்த கலியுகம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம மனசை பொறுத்து தான் அந்த கலியுகமோ களிப்பான யுகமோ அப்படின்னு நம்ம மாற்றிக்கணும். அந்த மாற்றுகின்ற அந்த எண்ணம் தான் வாழ்க்கை. அதை விட்டுவிட்டு எல்லாமே இந்த உலகத்தில் தவறாக தான் நடக்கும், தப்பாக தான் நடக்கும், இனி எதுவுமே நடக்காது, நல்லதே நடக்காது அப்படின்லாம் நம்மளுடைய எண்ணங்கள் தான் அது மாதிரி தீர்மானிக்கிறத ஒழிய தானாக நடக்காது. அதனால் எப்போவுமே சந்தோஷமான மனநிலையோடு உங்களுடைய வாழ்க்கையை படி எட்டு வையுங்க. எல்லாமே சந்தோஷமாக நடக்கும். உங்களுடைய எண்ணங்களை வந்து பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருங்க. உங்கள் வீட்டுக்காவது, உங்களுடைய உற்றார் உறவுகளுக்காவது, உங்கள் நட்புகளுக்காவது, உங்கள் பிடித்தமான நபர்களுக்காவது உண்மையாக இருங்கள். இல்லை என்றால் வாழ்க்கை சலித்துவிடும், அழித்துவிடும், அழுத்துவிடும். அதனால தான் வந்து வாழ்க்கையை மென்மையாக கொண்டு போங்க, அழகாக வாழுங்க. அழ வேண்டிய நேரத்தில் அழுதுருங்க, சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிச்சிருங்க, சந்தோஷமாக போங்க, நிம்மதியாக தூங்குங்க. மன போராட்டம்லாம் தூக்கி எறிஞ்சுவிட்டு, பண போராட்டத்தையும் தூக்கி எறிஞ்சுவிட்டு கிடைச்சதை வச்சுக்கிட்டு நிறைவாக வாழ கற்றுக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையாக இனிமே போகிற காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு போகணும். சாகும்போது நிம்மதியாக சாகவே இல்லை அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருக்கார். யாருமே இந்த உலகத்தில். ஆனால் மனசை நீங்கள் நிம்மதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே சாகும்போது கூட நிம்மதியாக சாகின்ற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை நரகமாக போயிடும். அதனால் எப்போவுமே மனதை பொறுத்து தான் வாழ்க்கை. அதனால் வந்து போராட்டமான வாழ்க்கை இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம். அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணத்தையும் மனசையும் அருமையாக பயன்படுத்துங்க. சந்தோஷமாக வாழ கற்றுக்குங்க. மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம்.